திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது திருநாவுக்கரசர் தேவாரம். திருநாவுக்கரசரை பற்றி நம்ம எவ்வளவு நாளும் பேசலாம், படிக்கலாம். வயதில் முதிர்ந்தவர், தொண்டு ஒன்றையே செய்து இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தார். எந்த நாளும் அவர் ஓய்வாக இருந்ததே இல்லை. இறைவனுடைய உழவார பணியே பெரும் பணியாக செய்து சிவபெருமானுடைய திருவருளை போய் சேர்ந்தார்.
அப்படியே பதிகம் பாடிட்டே
இல்லை வேறு எதனா செய்தாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் பார்க்கலாம் கமெண்டில். எந்த ஒரு கோயில் கட்டலை, அவர் ஒன்றும் குளம் வெட்டலை, எதுவும் செய்யலை. ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு தனி சிறப்பு வாய்ந்தவங்க. இவர் தொண்டு ஒன்றே எங்கெல்லாம் கோயிலுக்கு போகிறாரோ நேராக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட மாட்டார். நேராக போன உடனே கோவில் புறம் சுற்றுப்புறம் செவுத்து ஓரம் அந்த வச்சு முள் செடி அது இது எதெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அழகாக கோவிலை சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நீராடி அதுக்கப்புறம் போய் இறைவனை தரிசனம் பண்ணுவார்.
கோயில் சுற்றுப்புறம்
கோயிலில் பூச்செடிகள்லாம் வாடி இருந்தால் அதுக்கெல்லாம் தண்ணி கொண்டு ஊற்றுவார்.
தனி
நாங்கள் அழகாக அவர் வாழ்ந்த இல்லத்தெல்லாம் போய் பார்த்தோம். பா, என்ன சொல்கிறது, அப்படி ஒரு அருமையாக இருக்குது அவர் வச்சிருந்த பூந்தோட்டம்.
நெய்தாளம்
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. தாத்தா நீங்கள் தான் இருந்தியா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப ஆசையாக அங்கே உட்காந்து நாங்கள் பதிகமெல்லாம் பாடிட்டு வந்தோம். அந்த மாதிரி அந்த இடத்துக்கும் ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கும் கொஞ்சம் தூரம் நடந்தே போயிட்டு வரணும்.
எல்லாம் நடந்து
அவ்வளோ அழகான வீடு.
நெய்தாளங்கள்
அந்த மாதிரி அவருடைய பெருமை உழவார பணி செய்தது. நாமும் கோவிலுக்கு போனால் அங்கே இருக்கிறத சுத்தம் பண்ணுறோமோ இல்லையோ, குப்பைப்படாமல் வரணும். அதுதான் பெரிய பணி. வாங்க இப்போ நாம் 5ம்திருமுறை திருமயிலாடுதுறை பண் திருக்குருந்தொகை பதிக எண் 39 பாடலை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு முறையாவது கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. உங்களுடைய பொன்னான கையால் எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுறீங்கன்னா அது உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான். அதை பண்ணுங்கள். இப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதை தொடுங்க.
லைக் பண்ணு.
அதை தொட்டிங்கன்னா உங்கள் கைக்கு தங்க விளையும். ஆகையினால இதையெல்லாம் பண்ணிட்டு பாருங்கள்.
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நம்ம கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் பார்த்து நல்லாதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றியும் வணக்கமும்.
திருச்சிற்ற
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கொள்ளும் காதன்மை பெய்து ஊறும் கோள்வலை உள்ளம் உள்கி உரைக்கும் திருப்பெயர் வள்ளல் மாமயிலாடுதுறை உரை வெள்ளம் தாங்கு சடையனை வேண்டியே. சித்தம் தேரும் செறிவலை சிக்கெனும் பச்சை தீரும் என் பைங்கொடி பால்மதி வைத்த மாமயிலாடுதுறை அரண் கொத்தினில் பொலி கொன்றை கொடுக்கிலே. அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்து ஒன்று இலோம் வண்டு சேர்மயிலாடு துறை அரண் தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே. தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே. இது 11 பதிகங்கள், 4 4 வரி தான். இதில் எப்படி ஒரு அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. திருநாவுக்கரசரும் ஞான சம்பந்தரும் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்க.
ஒரே ஒரு
ஆனால் இவர் வந்து குழந்தை, ஞான சம்பந்தர் வந்து குழந்தை, இவர் வயதில் முதிர்ந்தவர். அப்படி ஒரு அன்பு ரெண்டு பேருக்கும். ஞான சம்பந்தர் தான் நம்ம திருநாவுக்கரசருக்கு அப்பர்னு பேர் வச்சார்.
அப்பவே பேராச்சு.
அப்பர் அப்பர்னு கூப்பிடுவார். அவர் குழந்தை குழந்தைன்னுவார். ஞான கொள்ளும் காதன்மை பெய்து உறும் கோள்வலை உள்ளம் உள்கி உரைக்கும் திருப்பெயர் வள்ளல் மயிலாடுதுறை மா மயிலாடுதுறை உரை வெள்ளம் தாங்கு சடையனை வேண்டியே. சித்தம் தேரும் செறிவலை சிக்கெனும் பச்சை தீரும் என் பைங்கொடி பால்மதி வைத்த மா மயிலாடுதுறை அரண் கொத்தினில் பொலி கொன்றை கொடுக்கிலே. அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்து ஒன்று இலோம் வண்டு சேர் மயிலாடுதுறை அரண் தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே.
வெஞ்சின கடுங்காலன் விரைகிலான் அஞ்சு இறப்பும் பிறப்பும் அறுக்கலாம் மஞ்சன் மா மயிலாடுதுறை உரை அஞ்சொலால் உமை பங்கன் அருளிலே. நீங்கள் யமனுடைய வருகையை தெரிஞ்சுக்கலாம். காலன் விரைகிலான் அவர் ஓம் நமச்சிவாயம்னு சொன்னோம்னா நமக்கு எல்லாமே தெரியும். யமன் நம்ம கிட்ட கூட வரமாட்டான், ஓடுவானான். நம்மளுடைய இறப்பும் பிறப்பும் அறுக்கலாம். இனி யார் வயிற்றுலையும் பிறக்க மாட்டோம். இந்த பிறவியே கடைசி பிறவியாக நம்மளுக்கு அமையும். அந்த மயிலாடுதுறை உரை அஞ்சொலால் உமை பங்கன் அருளிலே, அந்த உமை பங்கனுடைய பேரை நம்ம சொல்ல அவன் அருள் பாலிப்பான் அப்படின்றத அருமையாக சொல்கிறாரு. இந்த பாடல்கள் எல்லாம் பாடுங்க. பாடி நம்ம திருநாவுக்கரசருடைய குரு அருளை பெறுங்க. நம்ம வீட்டில் நம்ம தாத்தாலாம் அம்மா பாட்டி எல்லாம் தாத்தாலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் எப்படிலாம் இருந்திருப்பாங்க அவங்கெல்லாம் நினச்சி பாருங்கள். நம்ம வாழும் காலத்தில் எல்லாருக்கும் நம்ம நன்றி நினைக்கணும். அப்போ நம்ம நன்றி நினச்சோம்னா தான் நம்ம ஆயா தாத்தா எப்படி இருந்தாங்க, நம்ம இப்போ எப்படி இருக்கிறோம், நம்ம இப்போ இருக்கிறோம், சேஞ்ச் ஆகிருக்கிறோம். ஆனால் வந்து பழசெல்லாம் வந்து மறக்கக்கூடாது. நான் கூட தான் அப்படி அப்போ அப்படி இருந்தேன், அதுக்காக அப்படியேவா இருக்கிறோம்? இல்லை, மாறிட்டோம் இல்லையா? இருந்தாலும் பழைய பழைய விஷயங்கள்லாம் மறக்கக்கூடாது. நம்ம ஆயா தாத்தா எப்படி இருந்தாங்க, நம்ம அம்மா அப்பா எப்படி இருந்தாங்க. ஒரு சிலருக்கு நல்லதாக இருக்கும், ஒரு சிலருக்கு கெட்டதாக இருக்கும். அதை வந்து கெட்டதெல்லாம் தூக்கி போட்டு அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்க்கணும். அந்த நல்ல விஷயங்களை எடுத்து நாம் இருக்கிறாங்களோ இல்லை இல்லையோ அவங்களுக்கு நாம் நன்றி சொல்லணும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நம்மளுக்காக யார் ஒருத்தர் நமக்கு ஒரு நல்லது செய்தாங்களோ அவங்கள மறக்காமல் நாம் நன்றி செய்யணும். நமக்கு கெட்டவங்களாக இருந்தால் கூட சரி, அந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லது நம்மளுக்கு செய்திருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் வீட்டு கதையே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எங்கள் பங்காளிங்களில் எங்களை சும்மா வாழ விடாமல் தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க தொல்லை பண்ணலைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்? அந்த ஒரு குட்டையிலே ஊறின மட்டை மாதிரி நான் அங்கேயே கடந்திருப்பேன்.
அங்கேயே இருந்தோம், குடும்பத்திலேயே இருந்தோம், உழண்டோம், வளர்த்தோம், போனோன்னுட்டு போயிட்டுருப்பேன். வெளியில் உதச்சிக்கிட்டு வந்ததுனால தான் இவங்க எதிரில் வாழ்ந்து காட்டணும்ன்ற வெறி வந்தது. நாம் யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, தெய்வத்தை விட நமக்கு யாரும் உதவி செய்கிறவங்க இல்லை அப்படின்னுட்டு அந்த தெய்வத்துக்கு தொண்டு செய்ய ஆரம்பித்தேன். அந்த தெய்வ தொண்டை செய்ய செய்ய என் குடும்பம் அப்படி தலை நிமிர்ந்து இன்றைக்கும் எவ்வளோ பேர் என்னை எவ்வளோ எகிசி மகிசி பேசுனாங்க, என்னை எவ்வளோ பேசுனாங்க. அதையெல்லாம் எங்கள் அப்பங்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் இன்றைக்கும் பல பேர் மத்தியில் நிமிர்ந்து நிற்கிறேன். அது எங்கள் அப்பனுடைய திருவருள், அவர் போட்ட பிச்சை. இந்த வாழ்க்கை, நாங்கள் வாழற வாழ்க்கை எங்கள் அம்மா அப்பா கொடுத்த பிச்சை. எங்கள் அம்மா இல்லைன்னா நான் இல்லை. எங்கள் அம்மா கிட்ட அழுத அழ எங்கள் அம்மாவால் தீக்க முடியணுமோ எங்கள் அப்பா கிட்ட கூட்டின்னு வந்து விட்டுட்டாங்க. இந்த பொண்ணு ரொம்ப பிரச்சனையில் கிடக்குதுங்க, இது ரொம்ப சவலப்பான பிள்ளை மாதிரி இருக்குது, நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா கிட்ட கூட்டின்னு வந்து விட்டாங்க. எங்கள் அப்பா கிட்ட கூட்டின்னு வந்து விட்ட பிறகுதான் சும்மா டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு சொத்து பிரித்து கொடுத்தாரு. எங்கள் அப்பாவுக்கு என் கணவருக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு. அவ்வளோ வருஷமாக எங்கள் அம்மாவுக்கு தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். 2008லேருந்து எங்களுக்கு ஏறு முகம்தான். அப்படி ஒரு அருளாட்சி எங்கள் அம்மா எங்கள் அப்பா முருகப்பெருமானுடைய திருவருள். முருகப்பெருமான் நான் வந்து மறந்துட்டுன்னு சொல்லக்கூடாது, நான் மௌன விரதத்தை விட்டுட்டேன். ஆடி கிருத்திகையில் மௌன விரதம், அதான் பங்காளிங்க தகராறுனால விட்டுட்டேன். அதை இப்போ நான் மறுபடியும் தொடங்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருப்பேன். இப்போ கிருத்திகையில் மறுபடியும் நான் மௌன விரதம் இருக்கிறேன்னு எங்கள் அப்பங்கிட்ட சொல்லியிருக்கேன், முருகப்பெருமானாண்ட. அது மாதிரி நம்மளால் முடிஞ்சது, உங்களை மலையெல்லாம் பெரட்டி கொண்டு வந்து வைக்கணும்னு யாரும் கேட்கல. அன்பு ஒன்று தான். நீங்கள் ஒரு சின்ன ஒரு பூ எடுத்த கூட அதை ஒரு அன்போட, அதோட பரிவோட, பாசத்தோட கொண்டு போய், அப்பா நான் இதை கொண்டு வந்திருக்கேன், இது உங்களுக்காக நான் எட்டுன்னு வந்தப்பா அப்படின்னு சொல்லி கொடுங்க. அது கோடிக்கு பெருமானமானது. நான் என்ன செய்திருக்கேன்? நான் ஒன்றுமே செய்தது கிடையாது. ஆமாம், நான் என்னமோ அளக்கறாய் வேணா, நான் எந்த ஒரு தான தர்மங்களும் பண்ணது கிடையாது. நான் அப்படி ஒரு பெரிய ஆள் கிடையாது. என்னால் முடிஞ்சது என் சரீர கஷ்டம் தொண்டு. எப்பயாவது என்னால் முடிஞ்சால் எல்லாருக்கும் கொஞ்சம் அன்னம் பாலிப்பேன், தவறாமல் அன்னம் பாலிப்பேன்.
விடாது தொண்டு தான் செய்வேன். தொண்டு தொண்டு தொண்டு, என்னால் முடிஞ்சது தொண்டு. ஏன்னா எனக்கு பண வசதி அப்போ இல்லை, அதனால் இறை தொண்டு செய்ய இறங்கினேன். அப்படி ஒரு எங்கள் அப்பா எனக்கு மேன்மை காட்டினார், இன்னமும் காட்டிக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரி தொண்டால் உயரலாம், இறைவனுக்கு தொண்டு செய்யுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் திருவடிகளே
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த கன்னிகா பாரதியை, கன்னிகான்றது என் பேர், பாரதின்றது என் கணவர் பேர், அது ரெண்டும் தான் சேர்ந்து எங்களுடைய சேனல் கன்னிகா பாரதி. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.